ஞானஸ்தானம் முதல் படினா இரண்டாவது படி என்ன? பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வது. பரிசுத்தாவினா நீங்க சொல்லக்கூடிய பரிசுத்தாவி இல்லப்பா. நீங்க பாட்டுக்கு இந்த ட்ரம் செட்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு தேரா பாரான்னு ஏதாவது பேசிக்கிட்டு அந்நிய பாஷை அது இல்லை, அப்படி இல்லை. அது ஈஸியாக போயிருது. நான் எல்லாம் பார்க்குற மேடையில் ஒரு பிள்ளையை கூட்டு மைக்கை கொடுக்குறாரு ஒருத்தர், அவர் பேர் நமக்கு தேவையில்லை. ஏம்மா நீ ப்ரேயர் பண்ணுமா அப்படின்னா அது பாட்டுக்கு ப்ரேயர் பண்ணுது. மண்டல கூடிய ஆவிகளை ப்ரேயர் பண்ணுமா, அது பாட்டுக்கு கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி பேசுது, எத்தனாம பேசுது, ஒன்றுமே புரியாது. புரியுற மாதிரி பேசிட்டு இருந்த பிள்ளைய ஆவிகளை ப்ரேயர் பண்ணுமான்னா அது புரியாம பேசுது. எனக்கு தெரிஞ்சு ஆவி வந்தா வெளிப்பாடா நமக்கு கொடுக்கும், புரியாததை புரிய வைக்கும். நல்லா புரியுற மாதிரி பேசிட்டு இருந்த பிள்ளை திருத்து புரியும் இல்லாம பேசுது. இவனுக்கு புரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே விட்டா நமக்கு என்ன கல்லா காலி ஆயிரும், இது பாஸ்டரா போயிடும். ஏன் நம்மளோட நல்லா பேசுன்னு மைக்க பிடிங்கிட்டான். அந்த மேடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஒவ்வொரு பாஸ்டரும் நம்ம பேசுறான், ஆனால் அதையே திருப்பி திருப்பி பேசுவான். இப்போ இன்னைக்கு என்ன பேசிட்டாப்லையோ அதே ஒரு வருஷம் கழிச்சும் பேசுவாப்புல. அதில் மாற்றி பேசுறதே இல்லை. என்ன கதை அது? என் வாழ்நாட்களில் எனக்கு அந்த அந்நிய பாஷை.